திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி போகமார்த்த பூன்முளை அம்மை உடனுரைகின்ற தர்பாரண்யேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நாற்பத்தி மூன்று திருநள்ளாறு. இந்த தலத்தில் நலன் பூஜித்த காரணத்தால் நல்லாறு என பெயர் பெற்றது என்பர். இன்னும் பல பேர் பூஜித்து பேறு பெற்ற தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. சிவபெருமான் எழுவகை நடனமாடிய தலங்களுள் இந்த நல்லாறும் ஒன்றாக விளங்குகின்றது. இந்த தலத்தில் உன்மத்த நடனம் ஆடியிருக்கின்றார். சப்த விடங்கரில் இங்கு நாகவிடங்காகராக இருக்கின்றார் சிவபெருமான். நம்பியாரூரர் பல தலங்களை வணங்கிக் கொண்டு மண்டிய பேரன்போடு திருநள்ளாற்று இறைவனை வணங்கிய பொழுது எல்லா உயிர்களுக்கும் தலைவன் சிவபெருமான். அந்த இறைவனுக்கு எல்லா உயிர்களும் அடிமை என்பதை உணர்ந்து மறக்கலாற்றாமையை வெளிப்படுத்தி இந்த பதிகத்தை பாடுகின்றார். திருநள்ளாற்றில் அமுதமாக இருக்கின்ற அந்த சிவபெருமானை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்று ஒவ்வொரு பாடலிலும் பதிவு செய்கின்றார் நம்பியாரூரர். இதையே திருவாசகத்தில் மாணிக்க வாசகரும் தன்னை பல இடங்களில் நாயேன் என்று குறிப்பிடுகின்றார். இதில் நம்பியாரூரர் முதல் பதிகத்தில் நாயேன் பல நாளும் நினைப்பின்றி என்று குறிப்பிடுகின்றார். உயிரையும் நாயையும் சமமான தன்மையில் கருதுகிறார்கள் அருளாளர்கள் எல்லாம். ஒன்று, நாயினுடைய குணம் உண்ணத்தக்க நற்பொருள் இருக்க இழிந்த உணவையும் உண்ணும். அதே போல உயிரினுடைய குணம் பெருமானுடைய திருவடியை அடைய உயர்ந்த நூல்களும் நற்சார்பும் திருவருளும் இருக்க தீய சார்பாகிய உலகப்பற்றையே விரும்பும். இரண்டாவது, தான் கக்கிய உணவை தானே மறுபடியும் உண்ணக்கூடியது நாய். அதேபோல் உயிர்கள் இன்ப துன்பங்களை நுகர்ந்து கழித்த அந்த அனுபவங்களையே மீண்டும் மீண்டும் அறியாமையால் புசிக்க விரும்பும். மூன்றாவது, நல்ல பசியில் இருக்கக்கூடிய நாய் எலும்பை கடிக்கும் பொழுது அந்த எலும்பு வாயில் குத்தி தன் வாயில் வரக்கூடிய இரத்தத்தை எலும்பின் சுவை என்று மயங்கி இருக்கும். அதுபோல் உயிர்கள் துன்பத்திற்கு காரணமான ஐம்பொறிகளுடைய புசிப்பை இன்பம் என்று மயங்கி இருக்கும். ஆனால் உலக இன்பங்களை நாடி நிற்கின்ற உயிர்களை நாய் என்று சொல்லாமல் தன்னையே தாழ்த்தி நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்று பதிவு செய்கின்றார் நம்பியாரூரர். இறைவன் மீது அளவற்ற அன்பு இருப்பதால் தான் பிற உயிர்களை நாய் என்று சொல்லாமல் அருளாளர்கள் எல்லாம் தன்னையே நாய் என்று தாழ்த்தி குறிப்பிடுகிறார்கள். இதில் நம்பியாரூருடைய பெருமையையும் பக்தியையும் நாம் உணர வேண்டும். இந்த பதிகத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், உயிர்கள் முதலில் இறைவனை நினைக்க வேண்டும். அப்படி இறைவனை நினைத்தால் என்ன கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார் நம்பியாரூரர். உயிர்கள் மனம் கசிந்து உருகி வணங்குபவர்களின் வினைக்கு காரணமான பற்றினை அறுக்கக்கூடிய நல்லாற்று அமுதினை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே என்று சிந்தையில் நினைந்து உருகி செப்பவல்லார்க்கு இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை, பின்பு அமுதமாக இருக்கின்ற அந்த சிவபெருமானை நினைந்து நினைந்து இன்ப வெள்ளத்துள்ளே இருப்பார்கள் என்று மண்டிய பேரன்போடு நம்பியார் ஒரு பக்தி செய்கின்றார். இது Sekkizhar பெருமானும் பெரிய புராணத்தில் விண்தடவு கோபுரத்தை பணிந்து கரமேல் குவித்து கொண்டு புகுந்து அண்ணலார் கோயிலினை வலம் செய்து மண்டிய பேரன்பினோடு மன்னு திருநள்ளாற்றார் புண்டரிக சேவடி கீழ் பொருந்த நிலமிசை பணிந்தார். செம்பொன்மேனி வெண்ணீரணி வானை கரிய கண்டனை மாலையன் காணா சம்புவை தழலங்கையினானை சாம வேதனை தன்பு பிலானை கும்ப மாகரியின் புரியானை கோவின் மேல் வரும் கோவினை எங்கள் நம்பனை நல்லாரனை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே விரை மாமலர் கொன்றையினானை வேத கீதனை மிக சிறந்துருகி பரசு வார்வினை பற்றறுப்பானை பாலோடு ஆனஞ்சும் மாடவள்ளானை குறைகடல் வர ஏழுலகுடைய கோணை ஞான கொழுந்தினை தொல்லை நரைவிடை உடை நல்லாரனை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. பூவில் வாசத்தை பொன்னினை மணியை புவியை காற்றினை புனல் அனல் வெளியை சேவின் மேல் வரும் செல்வனை சிவனை தேவ தேவனை தீர்த்திக்கும் தேனை காவியம் கனி பங்கனை கங்கை சடையனை கமர திசைவாட நாவில் ஊரும் நல்லாரன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. தஞ்சம் என்று தன் தாளது கடைந்த பாளன் மேல் வந்த காளனை உருள நெஞ்சில் ஓர் உதை கொண்ட பிரானை நினைப்பவர் மனம் நீங்க இல்லானை விஞ்சை வானவர் தானவர் கூடி கடைந்த வேளையுள் மீக்கெழுந்தெரியும் நஞ்சம் உண்ட நல்லாதன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. மங்கை வங்கனை மாசில மணியை வான நாடனை என மொடு கண்ணம் எங்கும் நாடியும் காண்பது யானை ஏழ ஏற்கெளி வந்த பிரானை அங்கம் நாள் மறையால் நிறைகின்ற அந்த நாளரடியது போற்றும் நங்கள் கோனை நல்லாரன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. கற்பகத்தினை கனகமல் வரையை காம கோபனை கண்ணுதலானை சொற்பத பொருள் இருளரு தருளும் தூய ஜோதியை வெண்ணை நல்லூரில் அற்புத பல ஆவணங்காட்டி அடிய நாயன்னை யாழது கொண்ட நற்பதத்தை நல்லாதன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. பரவனை அன்று பன்றி பின் சென்ற மாயனை நால்வர் காலின் கீழ் உரைத்த அரவணை அமரர் கரியானை அமரர் சேனைக்கு நாயகனான குறவர் மங்கை தன் கேழ்வனை பெற்ற கோனை நான் செய்த கூற்றங்கள் பொறுக்கும் நரை விரியும் நல்லாதன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. மாதினுக்கு உடம்பிடம் கொடுத்தானை மணியினை பணிவார் வினை கெடுக்கும் வேதனை வேத வேள்வியர் வணங்கும் விமலனை அடியேற்கெளி வந்த தூதனை தன்னை தோழமை அருளி தொண்டனேன் செய்த துரிசுகள் பொறுக்கும் நாதனை நல்லாரன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. இலங்கை வேந்தன் எழில் திகழ் கையிலை எடுப்ப ஆங்கிமவான் மகளங்க துளங்கு நீள் முடி ஒருபதும் தோள்கள் இருபதும் நெறித்து இன்னிசை கேட்டு வழங்கை வாளோடு நாமமும் கொடுத்த வள்ளலை பிள்ளை மாமதி சடைமேல் நலங்கொள் சோதி நல்லாரன்னை அமுதை நாயினேன் மறந்தென் நினைக்கேனே. செறிந்த சோலைகள் சூழ்ந்த நல்லாற்றியும் சிவனை நாவலூர் சிங்கடி தந்தை மறந்தும் நான் மற்றும் நினைப்பது எது என்று வனப்பகைய பண்பூரன்பன் தொண்டன் சிறந்த மாலைகள் அஞ்சினோடு அஞ்சும் சிந்தையுள் உருகி செப்ப வல்லார்க்கு இறந்து போக்கில்லை வரவில்லையாகி இன்ப வெள்ளத்துள் இருப்பர்கள் இனிதே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.